ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை நிறைய ஜனாதிபதி தேர்தல்கள் நடந்திருக்குது. ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்க போகிற இந்த ஜனாதிபதி தேர்தல் ரொம்பவுமே ஒரு வித்தியாசமான ஒரு ஜனாதிபதி தேர்தல். அதாவது இந்த முறை நடக்க போகிற இந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு ரிக்வஸ்ட் வந்து எங்களுக்கு ஒரு மாற்றம் ஒன்று வேணும், எங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஒன்று வேணும், சேஞ்ச் இல்லாமல் எங்களால் இருக்க இயலாது அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கோஷமாக இருக்குது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் முக்கியமான மூன்று பேர் வந்து இப்போ லீட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதாவது அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ், இந்த மூன்று பேரும் தான் இப்போ லீட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய முன்னிலை வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. இதுல வந்து அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆரம்ப காலத்தை விட இப்ப நிறைய பேர் அதிகப்படியான மக்கள் பின்னால சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கணிப்புகள் வந்து இப்ப சோசியல் மீடியாஸ்ல பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதோட ஒப்படைக்க இன்னும் முப்பத்தி நாலு மணி நேரம் தான் வந்து இவங்க கேம்பெயின் பண்றதுக்கான ஒஃபிஷியல் டைமாக இருக்குது. முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு பிறகு வந்து இவங்க ஒஃபிஷியலா வந்து எந்த விதமான கூட்டங்கள் எதுவுமே நடத்த இயலாது, மௌன காலம் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ முப்பத்தாறு மணி நேரம் தான் இருக்குது அப்படின்றதுக்காக நிறைய வந்து ரொம்பவுமே ஃபயரா வந்து தங்களுடைய பிரச்சாரங்களை இப்ப மேற்கொண்டு வராங்க.